திருப்புத்தூர் பிளாசா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா. எந்தவித மத வேறுபாடும் இன்றி கொண்டாடப்படுகின்ற ஒரே ஒரு விழா பொங்கல் விழா. பழைய பொருட்களை அல்ல, பழைய எண்ணங்களை எரிப்பதே போகி. விழாவில் பாதிரியார் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் அமைந்துள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் சமத்துவ பொங்கல் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பள்ளியின் தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளியின் முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். முன்னதாக பள்ளி வளாகத்தில் உள்ள ஞான சரஸ்வதி கோயில் முன்பாக பாரம்பரிய முறைப்படி மண்பானைகளில் பொங்கல் வைக்கப்பட்டது. மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் நடைபெற்ற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவ குருமார்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்து கொண்டாடினர். தொடர்ந்து பால் பொங்கியதும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பள்ளி நிர்வாகிகள் என பலரும் பானைகள் புத்தரிசியிட்டு பொங்கல் வைத்து செல்வ விநாயகர் மற்றும் ஞான சரஸ்வதி சுவாமிகளுக்கு படையலிட்டு வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பிளாசா சேகர் அரங்கத்தில் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மாணவர்களுக்கு பல்வேறு தலைப்புகளில் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் பேச்சு போட்டி, கவிதை போட்டி நடைபெற்றது. பின்பு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியும் மாணவர்களின் நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழா மேடையில் கரகாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், கட்டைக்கால் ஆட்டம், பறையாட்டம் நடைபெற்றது. அப்போது மாணவன் ஒருவர் பள்ளித் தலைவர் பிளாசா சேகர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு பறை இசை சொல்லிக் கொடுத்து பார்வையாளர்களை ஆச்சரியப்படுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் காரைக்குடி TELC கிறிஸ்தவ ஆலய பாதிரியார் ஜோயல், திருப்பத்தூர் கிரசன்ட் பள்ளியின் தாளாளர் பீர் முகமது ஆகியோர் கலந்து கொண்டு மத நல்லிணக்கம் குறித்தும் சமத்துவ பொங்கல் குறித்தும் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு TELC பாதிரியார் ஜோயல் பேசுகையில், எந்தவித மத வேறுபாடும் இன்றி கொண்டாடப்படுகின்ற ஒரே ஒரு விழா பொங்கல் விழா. எல்லா விதமான கொள்கைகள், கோட்பாடுகளை ஒதுக்கி வைத்து தமிழர்களாய் ஒன்றிணைந்து கொண்டாடக்கூடிய விழா பொங்கல் விழா. அதிலும் சமத்துவ பொங்கல் விழா என்பது ஒரு நிகழ்வாக, ஒரு சடங்காக, வெறும் வெளிப்புற தோற்றமாக அல்லாமல் செயல் வடிவத்தில் செயல்பட்டால் மட்டுமே இந்த சமத்துவம் என்பது நமது சமுதாயத்தில் தோன்றும். பழைய பொருட்களை அழிப்பது அல்ல போகி, தனக்குள் இருக்கும் பழைய எண்ணங்களை கொளுத்துவதே போகி. அப்போதுதான் மறுமலர்ச்சியை காண முடியும். என்னுடைய கொண்டாட்டங்கள் உண்மையானதாக இருக்க வேண்டும் என்றால் நான் வாழுகின்ற இந்த சமுதாயத்தில் சமநிலை, சம உரிமை, சமத்துவம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் என் மனதில் இந்த சமநிலை உருவாகாமல் தடுக்கப்படுகின்ற காரியங்களை நாம் வெறுத்து ஒதுக்க வேண்டும். அப்போதுதான் சமத்துவம் பிறக்கும். இந்த அறுவடை திருநாளில் நல்ல எண்ணங்களை, நல்ல செயல்களை நாம் விதைக்க வேண்டும். அதையே அறுவடை செய்ய வேண்டும் என்றார். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் லயன்ஸ் கிளப் வட்டார தலைவர் அபுதாகிர், பொருளாளர் அழகு சுந்தரம், இணைச் செயலாளர் யூசுப் ரியாஸ், மாவட்ட தலைவர் அழகுகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பள்ளியின் துணை முதல்வர் சூர்யா நன்றியுரை நிகழ்த்தினார்.
சொல்லிய முதல் ஆசனம் பசியில் அறியாமை இருளை அகற்றும். தமிழ் அன்பும் அறிவும் கலந்து துணித்தலே.
சொல்வேன். நம் மொழி தாய்மொழி தமிழ் மொழி. முயற்சி என் பாதை, உழைப்பு என் தோழன், நம்பிக்கை.
உழல் காமேரப்ப காய்கவன் கற்று.
வழங்கி வந்ததால் தான் அமிழ்ந்த.
நின்று பொய்ப்பின் விதி நீக்கு என்னுலகத்தும்.
இந்த நாளிலே அழைத்தார்கள். இந்த சமத்துவம் இந்த பொங்கலிலே அது எவ்வாறு வெறும் ஒரு நிகழ்வாக அல்ல, ஒரு சடங்காக அல்ல, ஏதோ ஒரு 4 பேரை கூப்பிட்டோம், நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சி நடத்தினோம் என்று சொல்லி வெறும் வெளிப்புற தோற்றமாக அல்ல, அது செயல் வடிவத்திலே அது செயல்பட்டால் மாத்திரம் அந்த சமத்துவம் என்பது நம்முடைய சமுதாயத்திலே அது தோன்றும் என்று சொல்லி உங்களிடத்திலே நான் தெரிவித்துக்கின்றேன்.
வீட்டுல இருக்க பழைய சாமான் சட்டிகள் எல்லாம் கொண்டு போய் கொளுத்தி போட்டுட்டு வந்துருவோம். அதுவா போகி. நான் போகி அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்புறமாய் சில காரியங்களை நான் போட்டு எரிச்சுட்டு, அதுல எனக்கு வீட்டுல நான் வெள்ளை அடிச்சுட்டு நல்ல கலர் கலரா பெயிண்ட் பண்ணி வீடை அலங்கரிச்சுட்டு இப்படி நான் கொண்டாடினேன் என்று சொன்னால் என்னுடைய கொண்டாட்டங்கள் உண்மையான கொண்டாட்டங்கள் அல்ல. என்னுடைய கொண்டாட்டங்கள் உண்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய நான் வாழுகின்ற இந்த சமுதாயத்துல சமநிலை, சம உரிமை, சம கோட்பாடு எல்லாம் உருவாக வேண்டும் என்று சொன்னால் இந்த போகியில எப்படி பழையவைகளை கழிக்க நம்ம முயற்சி செய்கின்றோமோ அதே போல எனக்குள்ளா இந்த சமநிலை உருவாகும் விதமாக தடுக்கப்படுகின்ற சில காரியங்களை நான் வெறுத்து அதை ஒதுக்கி நான் என்ன பண்ண வேண்டும், அதை தீயில இட்டு கொளுத்து விட வேண்டும். அப்படின்னா மத்த எந்த விதத்துல வச்சாலும் அது எப்படியாவது வந்துடும். தீயில போட்டு கொளுத்திட்டீங்கன்னா அது கருகி சாம்பலா ஒண்ணும் இல்லாம போயிடும். எனவே எனக்குள்ளா இந்த சமநிலையை நான் உருவாக்க நினைக்கும் போது தடுக்குகின்ற சில காரியங்களை, தடையாக இருக்கின்ற சில பழைய காரியங்களை, பழைய சுபாவங்களை, பழைய எண்ணங்களை, யோசனைகளை, என்னுடைய காரியங்களை நான் சிறப்பா செய்ய முடியாமல் தடுக்கின்ற சில காரியங்களை நான் வெறுத்து ஒதுக்கி அதை தீயிலிட்டு நான் கொளுத்தினால் மாத்திரமே இந்த சமநிலையானது, இந்த சமத்துவமானது நாம் வாழுகின்ற இந்த சமுதாயத்திலே அது உருவாகும், மலரும். எனவே இந்த அறுவடை திருநாள் அறுவடை திருநாள்ல நல்லா யோசிச்சு பார்க்கணும். என்னதற்காக? விளைந்த கதிர்களுக்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தி படைக்கப்படுகின்ற ஒரு நாள். எனவே நான் நல்லவைகளை நான் அறுக்க வேண்டும் என்று சொன்னால் நான் நல்லவைகளை நான் விதைக்க வேண்டும். நான் எதை விதைக்கிறேனோ அதை தான் அறுவடை செய்வேன். ஏன்னா உலகத்துல நான் வாழுகின்ற பகுதியில நான் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழுகின்றேனோ அதற்கான ஒரு பலன்கள் என்னுடைய வாழ்வில வந்து சேரும். எனவே நான் இந்த அறுவடை திருநாளில நான் நல்ல காரியங்களை, நல்ல யோசனைகளை, நல்ல சிந்தனைகளை, நல்ல கோட்பாடுகளை, பிறருக்கு பலன் தருகின்ற ஒரு வாழ்க்கையை நாம் பிறருக்காக நாம் வாழ்ந்து சுயநலமாய் அல்ல, சுயநலத்தை வெறுத்து ஒதுக்கி பிறர் நலம் காண்பதற்காக நாம் முயற்சி செய்வோம், உழைப்போம். உண்மையாகவே இந்த பொங்கல், இந்த அறுவடை திருநாளில நல்ல பண்புகளை அறுவடை செய்து அது நமக்கு மாத்திரமல்ல எல்லோருக்கும் சந்தோஷம் உண்டாகும்படியாகும், எல்லோருக்கும் மகிழ்ச்சி உண்டாகும்படியாகும். நல்ல பண்புகளை நாம் விதைப்போம், பழையவைகளை நாம் ஒதுக்கி தள்ளுவோம். பழையவையாய் தோன்றுகின்ற என்னை வளர விடாமல் தடுக்கின்ற சில களைகளை என்னிடத்திலிருந்து நான் நீக்கி போடும்போது எனக்குள்ளாய் நல்ல ஒரு விளைச்சலின் பலன் எனக்கு கிடைக்கும். இந்த நாட்களிலும் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் இருப்பதற்கு பழையவைகளை ஒழிப்போம், புதிய சிந்தனைகளை நம்முடைய இதயங்களில் விதைப்போம், நல்ல ஒரு அறுவடையை காணுவோம், நல்ல அர்த்தமுள்ள ஒரு பண்டிகையை நாம் அனுசரிப்போம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார், ஏற்ற நன்மையினால் நிறைப்பார். நான் மனதார வாழ்த்துகின்றேன்.